வணக்கம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க.
இந்த சம்பவம் உலகையே அதிர செய்துள்ளது. அமெரிக்காவின் வட கரோலினா மாகாணத்தில் வனவிலங்கு காப்பகத்தில் இருந்து தப்பிய சிங்கத்திடம் மாட்டிக்கொண்டு பரிதாபமாக இளம்பெண் பலியானார். இந்த சம்பவம் அப்பகுதியினரை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்தியானா மாகாணத்தில் உள்ள புதிய பாலிஸ்தனம் பகுதியை சேர்ந்தவர் அலெக்சாண்ட்ரா பிளாக். இவர் வட கரோலினா மாகாணத்தில் உள்ள வனவிலங்கு காப்பகத்தில் ஊழியராக சேர்ந்துள்ளார். இந்த நேரத்தில் காப்பகத்திலிருந்து தப்பிய சிங்கம் ஒன்று இளம்பெண் அலெக்சாண்ட்ரா பிளாக்கை பயங்கரமாக தாக்கியது. இந்த கோர சம்பவத்தில் அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். சம்பவ பகுதிக்கு விரைந்து சென்ற பாதுகாவலர்கள் துரிதமாக செயல்பட்டு தாக்குதலில் ஈடுபட்ட சிங்கத்தை துப்பாக்கியால் சுட்டு வீழ்த்தியுள்ளனர். இந்த சம்பவத்தில் சில விஷயங்கள் வெளியாகின. அதாவது, மிருகங்கள் தொடர்பில் பட்டப்படிப்பு முடித்துள்ள அலெக்சாண்ட்ரா பிளாக் ஒரு மிருக ஆர்வலர் எனவும் மிருகங்கள் தொடர்பில் மிகுந்த அக்கறை கொண்டவர் எனவும் அவரது பெற்றோர் சோகமாக கூறியுள்ளனர். எப்போதும் சிங்கங்களை அடைக்கப்பட்டுள்ள கூண்டுகளை சுத்தம் செய்யும் நோக்கில் பாதுகாவலர்கள் அவற்றை வெளியே அழைத்து சென்றுள்ளனர். நன்கு பயிற்சி பெற்ற நிபுணர்களே இதை செய்து வருகின்றனர். இருந்தபோதும் கண்ணிமைக்கும் நொடியில் தப்பிய சிங்கம் ஒன்று எதிரே வந்த அந்த இளம்பெண்ணை கொடூரமாக தாக்கியுள்ளது. சென்ற ஞாயிற்றுக்கிழமையன்று நடைபெற்ற இச்சம்பவம் தொடர்பாக முழுமையான விசாரணைக்கு நிர்வாகம் கட்டளையிட்டுள்ளது.
தமிழ் டேட்டா சேனலை பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தவறாம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.